அருமையான அரிசி கேரளா பத்திரி, அரிசி மாவில் செஞ்ச கேரளா பத்திரி. தீ மிதமான தீயில் இருக்குது. அதை வானொலியை வச்சுக்கிடுவோம். அரிசி மாவு போட்டிருக்கோம். அரிசி மாவு வறுபட்ட வாடை நல்லா கமகமன்னு வாசனை வரும். இந்த மாவுக்கு தேவையான உப்பு, நார்மல் வாட்டர், கொஞ்சம் சாதா நம்ம எண்ணெய், தேங்காய் எண்ணெய், உப்பு தேவைத்த மாதிரி பார்த்து போட்டுங்க. மிதமான தீயில அப்படியே கெட்டியாகிற வரைக்கும் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் இந்த ஆவி வெளியே போகாமல் அப்படியே மூடியே இருக்கட்டும். நல்லா வெந்திருக்கு. நல்லா அழுத்தி பிசைஞ்சோம் பால் மாதிரி எடுத்துக்குவோம். உருட்டி உருட்டி வச்சுக்குவோம். புக்கு பைண்டிங் பண்ணுறதுக்கு அந்த சீட்டு இதை பார்த்து சென்டராக வச்சுக்கோங்க. த பேப்பரில் கொஞ்சம் ஆயில் தடவிக்குங்க. இங்கேயும் நம்ம ஆயில் தடவி இருக்கோம். அதே மாதிரி ரெண்டு பக்கமும் ஆயில் தடவிட்டு பாருங்கள், இப்படி வச்சுட்டு அப்படியே சும்மா அழுத்துங்க. இப்போ அப்படியே எடுத்துகிட்டு இந்த பாருங்கள், இந்த பேப்பரை கீழே இப்படி எடுத்துகிட்டு இப்படி எடுத்தால் அப்படி வந்துடும். சும்மா ஒரு உப்புக்கு ஒரு சொட்டு எண்ணெய், சட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக பாருங்கள், இதை எடுத்து ஒரு சட்டில் போட்டுருவோம். இந்த பச்சை மாவு கலர் போய் அப்படியே வெந்த கலர் மாறிடுச்சு.